with <laughs> அந்த கால் நோக்கே அந்த கால் நோக்கே அந்த கால் அந்த கால் நோக்கே இந்த அந்த கால் நோக்கு அம்மா வா டூ மத்த அந்த பாடம் நான் காக்கா ஒண்ணே 2 3 4 5 6 7 8 9 10 அம்மா பாத்தா ஐயா ஒண்ணே 2 3 4 5 6 7 8 9 10 அம்மா பாத்தா ஐயா 2 3 4 5 6 7 8 9 10 அம்மா பாத்தா Ay

Kegelana ya apa? Gimbaaran? Adun kita ni. Adun kita berdua. Adun kita berdua. Adun kita berdua. Adun kita